Hi friends, food and அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ லேடிஸ் ஹாஸ்டல் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் தான் இருக்குது. பன்னிரெண்டு வருடங்களாக பன்னிரெண்டு கிளைகளோட செயல்பட்டுட்டு வர்ற மகளிர் விடுதியில் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி இருக்கிறதாவும் அவங்க விடுதியில் ஒர்க் பண்ணுறவங்க மட்டுமே நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்டவங்க தங்கி வேலை செய்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். விடுதியில் தங்கி பணிபுரிய. ஸோ நீங்கள் அங்கேயே வந்துட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணணும். அதுக்கு உங்களுக்கு வில்லிங் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணுங்கள். பெண் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பிரான்ச் சூப்பர்வைசர். ஸோ அவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது அப்படின்றதுனால அந்த போஸ்டிங் வந்து பிரான்ச் சூப்பர்வைசர் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஏஜ் இருக்கணும், என்ன சேல்ரி, என்ன குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. கிளியராக ரீட் பண்ணிக்கோங்க. ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயதுலேருந்து முப்பது வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட ஓகே தான். டிப்ளமோ டிகிரி தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டுவெல் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இலவச தங்குமிடம், இலவச உணவு. ஸோ இந்த மாதிரி ஜாப்ஸ் தான் எல்லாருமே கேட்குறீங்க. ஸோ இவங்களுமே உங்களுக்கு ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. சம்பளத்துடன் லீவ் கொடுக்குறாங்க. செயல்திறன், வருடாந்திரம், பரிந்துரை போனஸ், சேர்க்கை போனஸ் அப்படின்னு சொல்லி எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது. மருத்துவப்படி பாதுகாப்பான பணியிடம். ஸோ தங்கி ஒர்க் பண்ணணும் அப்படின்றாங்க. ஸோ இங்கே வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்க உங்களுக்கு அவங்க வந்து ஒரு சேஃபான பிளேஸ் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. Nine five five one zero four double six double seven, nine five five one zero two double six double seven, nine three six three double four seven eight two three. Same number வாட்ஸ்அப்லேயுமே இருக்குது. Contact us at Sri ladies hostel dot com அப்படின்னு அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. W W W dot Sri ladies hostel dot com அப்படின்னு அவங்களோட வெப்சைட் அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. இவங்கள பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெப்சைட்டில் செக் பண்ணுங்கள். ரெஸ்யூம் ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்னா மெயில் பண்ணுங்கள். கால் பண்ணி கேட்கணும் அப்படின்னா தாராளமாக கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.